கரூரில் வரக்கூடிய தகவல், அங்கீகரிக்கப்பட்ட தகவல்கள் என்ன கூறுவதென்றால் 49 பொதுமக்கள் இறந்து விட்டார்கள் என்பது. அந்த 49 பேர்களும் கூட்ட நெரிசலில் மூச்சு திணறல் ஏற்பட்டு டீஹைட்ரேஷன், அதாவது வெப்பநிலை காரணமாகவும் தண்ணீர் இல்லாத நாள் காரணமாகவும் அவர்கள் கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி இறந்து விட்டார்கள். தவெகவுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சாரத்தில் பங்கேற்றவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற தகவல். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது முதல் இதை ஏன் இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒன்றும் ஆகலையே, இப்போ மட்டும் ஏன் ஆகுது, கரூரில் ஏன் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆகவே இந்த காணொலியை போடணும்னு இருக்கேன். அதில் இன்னொன்று குறிப்பிட வேண்டியது என்னென்னா, விஜய்க்கு ஏன் இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு சொல்லி பிரமிக்க வைக்கும் கூட கூட்டமாக தான் இருக்குது. அந்த கூட்டம் எப்படி வருது அப்படின்னு சொல்கிறது என்னுடைய புரிதல். மூன்றாவது, விஜய்க்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? இந்த மக்களுக்கு அவர் ரசிகர்கள் எப்படி விஜயை பார்க்கிறார்களோ அந்த மாதிரி விஜய் வந்து ரசிகர்கள் அப்படி பார்க்கிறார்களா என்றது மூன்று கேள்விகளுக்கும் கொடுக்கக்கூடிய விடையாக தான் இந்த காணொளி. முதலில் மதுரையில் அதுக்கு முன்னாடி நடந்த இடங்களில் இறந்தவர்கள்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் மதுரையில் ஒரு பையன் இறந்தான். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியை சார்ந்த ஒரு பையன் வந்து இறந்தான். மதுரை மாநாட்டில் கலந்து கொண்டு தான் இறந்தான். அந்த சீக்வன்ஸை வந்து நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். 2 மணி வாக்கில் 20ஆம் தேதி 21ஆம் தேதி மாநாடு, 20ஆம் தேதி வாக்கில் 4 பேர் கொண்ட இளைஞர்கள் கிளம்புகிறாங்க. ஒரே இடத்துல வேலை செய்கிறவங்க. 2 மணிக்கு முடிவு பண்ணுறாங்க, நம்ம போகலாம் நாளைக்கு விஜய் மாநாட்டுக்கு போகலாம் மதுரைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மதுரைக்கு கிளம்பும் போது அதில் போகிறதுல முக்கியமான ஒரு ஆள் வந்து அந்த பகுதி செயலாளர், அந்த பகுதியினுடைய செயலாளரும் போகிறாங்க. போகும்பொழுது குஞ்சப்பனை என்ற ஒரு செக் போஸ்ட் இருக்குது அந்த நீலகிரி மாவட்டம் என்ட்ரன்ஸில். அங்கே செக் போஸ்ட்டில் வாகன பெயரெல்லாம் எழுதிக்கிறாங்க. அப்போ இவங்க கிளம்பி போயிடுறாங்க. அன்று இரவு 12 மணி வாக்கில் மதுரை சென்று மாநாடு திடலில் சென்று அடைகிறார்கள். அங்கே தூங்குறாங்க. இங்கே போய் விட்டுட்டு போயிட்டோம்னா நாளைக்கு விஜயை பக்கத்தில் என்ன பார்க்க முடியாது என்பதனால பக்கத்தில் போய் உட்காந்துடுறாங்க. மறுநாள் காலையில் வெயில், வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த 12 மணி வாக்கில் அந்த கூட இருந்த ஒரு பையனுக்கு வந்து திடீர்னு உளர ஆரம்பிக்கிறான். அப்புறம் திடீர்னு மயக்கடிக்க விழுக போகிறான். அப்போ பக்கத்தில் இருந்தவங்க ஓடி போய் பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனைனா அங்கே மருத்துவர்கள் இருந்தாங்களே, மாநாட்டினுடைய மருத்துவர்கள்கிட்ட போய் காண்பிக்கிறாங்க. அந்த மருத்துவர்கள் வந்து பையனுக்கு வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்கிறது, ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுட்டு ஃபேன் பக்கத்தில் ஒரு 5 நிமிஷம் உட்கார வச்சுட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கப்பான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. அப்போ இவங்க 4 பேருமே சரி எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லைன்னு சொல்லி இந்த பையன் வெளியே வரும் பொழுது அவன் வெறுங்காலில் இருந்தான். ஏன்னா அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வரணுன்றதை எல்லாத்தையும் கழட்டி விட்டு அப்படியே வந்துட்டாங்க. கழட்டி விட்டுனா கழட்டி வச்சு உட்காந்துருந்தாங்க. திடீர்னு அப்படியே ஓடி வந்துட்டாங்க தூக்கிட்டு. அப்போது அங்கே காலை கீழே வைக்க முடியாத வெப்பநிலை அவனோட உடம்புல இருந்திருக்கு. அப்போது அவனை ஆம்புலன்ஸ் மூலியமாக அவன் வந்த வாகனத்துக்கு கொண்டு போய் அவனை விட்டுறாங்க. இந்த 4 பேரில் 2 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் மாநாடு போயிட்டு வந்துடுறோம், பேக்கெல்லாம் அங்கே வச்சிருக்கோம், அதை போய் எடுத்துகிட்டு வந்துடுறோம்னு சொல்லி போயிடுறாங்க. அதில் ஒரு பையனை மட்டும் கூட வச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ இவனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டு இவன் படுத்து படுத்து உறங்குறான். நல்லா கொரட்டை விட்டு நல்லா தூங்குறான். தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் கொரட்டையை காணோம், ஒன்றுமே காணோம்னு சொல்லும்போது இந்த பையன் கூட இருக்கிற பையன் பதறி அடிக்கிறான். அந்த சமயத்தில் இவங்களும் வந்துடுறாங்க. ஒரு 2 மணி வாக்கில் 4 மணிக்கு வராங்க இவங்க. 4 மணிக்கு வந்தோடனே சரி கிளம்பிடலாம், நம்ம ஊருக்கு போயிடலாம்னு சொல்லி வர வழியில் பையனுக்கு நுர தள்ளிடுது. அதுக்கப்புறம் தட்டி தட்டி பார்க்குறாங்க, ஒன்றுமே முடியல. அதுக்கப்புறம் வண்டி நிப்பாட்டி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கும் பொழுது அங்கே 2 சக்கர வாகனத்தில் வந்தவர் வந்து வழி அனுப்புகிறார். இங்கே ஆரம்ப சுகாதார நிலையம் பக்கத்தில் இருக்கு, அங்கே கூப்பிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது நாடி துடுப்பு இருக்கிறது, ஆனால் உள்ளே போன உடனே இறந்துட்டாங்கன்னு அறிவிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மதுரை ஜிஹெச்க்கு அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ சொல்லுங்கள், இதை வந்து மதுரை மாநாட்டில் கலந்துக்கிட்டு இறந்தாரா இல்லையா? எஃப்ஐஆரும் அப்படி தான் ஃபைல் ஆயிருக்கு. போலீஸ் காவல்துறையும் அங்கே போய் விசாரித்து, அவங்ககிட்டையும் விசாரித்து, மருத்துவர்கள்ட்டையும் விசாரித்து எழுதப்பட்ட ஒரு எஃப்ஐஆர் தான். நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை விசாரித்து எஃப்ஐஆர் போட்டு எங்களுக்கு கொடுத்தது தான். மாநாட்டில் கலந்து கொண்டு வெப்பநிலை தாங்க முடியாமல் இறந்தார் என்பது எஃப்ஐஆர் காப்பியினுடைய இது. நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இதில் வந்து ஒரு அறிகுறி என்னன்னா, அவன் சொன்னது உளறல், நுரை, அப்புறம் அந்த கால் கீழே வைக்க முடியாமல் இருக்கிறதுக்கு காரணமெல்லாம் சன் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ சன் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லும் பொழுது இதுதான் அறிகுறிகள். உளறுவது, பேதலிச்சு போய் மாதிரி உளறுவது தான் சன் ஸ்ட்ரோக்குன்னு அடையாளம் ஒன்று. இன்னொன்று, நீங்கள் மாநாட்டு திடலையே பார்த்துருந்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆள் கிடையாது, நிறைய பேர் மாநாட்டில் கலந்து கொண்டவங்களே வெப்பநிலை தாங்க முடியாமல் சேர்களை தலைக்கு மேலே போடுவதும், அப்புறம் தரையில் இருக்கிற அந்த பாயை கீழே போட்டிருந்த பாயை தூக்கி அவங்க கவர் பண்ணிக்கிட்டதும், இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ வெப்பநிலை காரணமாக தான் இறந்தார். உடனே விஜய் கட்சியிலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, வரவங்க போகிறவங்களாம் செத்தாங்கன்னா அதுக்கு நாங்களா பொறுப்புன்றாங்க ஒன்று. இன்னொன்று, நீலகிரி மாவட்ட செயலாளர்கள் தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு சொல்லாம கொள்ளாம இவங்க வந்துட்டாங்க, அதனால இவங்க ரெக்கார்டே எங்ககிட்ட கிடையாது, இவங்க இறப்புக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த செய்திகள் வந்து எப்படி வருதுன்னா, இரவோட இரவாகவே மற்ற செய்திகள்ல இது பரவ ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ஒரு பையன் இறந்துட்டான்னு சொல்லி பரவ ஆரம்பிக்கும் பொழுது இதுக்கு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி இது சொல்றாங்க. இதுல முக்கியமாக மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, இந்த செய்தி தொடர்பாளர் வந்து ஏங்க வரவன் போறவங்களாம் சாகும், அதுக்கெல்லாம் விஜய் பொறுப்பேற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு சட்ட ரீதியாகவே பார்த்தீங்கன்னா கூட விஜய் வந்து இது பொறுப்பு ஏற்றுக்க முடியாதான். என்ன காரணம்னா, விஜய் வந்து அழைப்பு கொடுத்து நீங்க எல்லாம் கண்டிப்பா வாங்க அப்படின்னு சொல்ல, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ கோயில்களுக்கு போறோம், கூட்ட நெரிசல்ல சாகிறோம், அதுக்கெல்லாம் கடவுள்கள் பொறுப்பேற்க முடியுமான்னு சொன்னா உண்மைதான். அது வந்து வாலண்டரியா போகக்கூடிய கூட்டம். ஆனா இது வந்து விஜய் வந்து மாநாட்டுக்காக வாங்கன்னு அழைக்கிற கூட்டம். அது கட்சியில் இருக்கிறவங்க நம்பி போறாங்க. அவங்க போய் அங்கே இறக்கும் பொழுது விஜய் தார்மீக பொறுப்பு வந்து விஜய் ஏற்றுக்கொண்டு ஆகியிருக்க வேண்டும். இரங்கல் செய்தி இதுவரைக்குமே வந்து அவங்க தெரிவிக்கல. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், அந்த நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற தோழர்கள்கிட்ட பேசும் பொழுது அவங்களும் சுத்தமாக சொல்லிட்டாங்க, இதுக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் இந்த குடும்பம் அந்த இறந்துட்டாங்க. இறந்த பின்னாடி மார்ச்சரிக்கு மறாத நாளுக்கு அவங்க அப்பா வராரு. அவங்க அப்பா வந்துட்டு என்ன சொன்னாருன்னா, இந்த பையனே இறந்து போயிட்டான், எனக்கு என்ன நியாயம் நீதி எல்லாம், பையனே முடிஞ்சு போச்சு, இனி என்னத்தை நமக்கு நியாயம்னு சொல்றாரு. இந்த ஒரு பதில் வந்து எங்கள் அம்மா எனக்கு சின்ன வயசுல சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் அண்ணன் தூக்கு மாட்டி இறந்த பொழுது எங்கள் அம்மா வந்து என் பையனே இறந்து போயிட்டு இனி என்னத்தை விசாரணை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இது ஒரு இந்த ஒரு மனநிலை வந்து ஒரு சாதிய மனநிலையிலிருந்து வர்றது. எப்படின்னு கேட்டால், ஒன்று இயலாமை, இன்னொன்று வந்து உயிரே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. உயிர் போனால் உயிர் போச்சு, அவ்வளோதான், இனிமேல் அது வரப்போறதில்ல, அதனால என்னத்தை இருக்குதுன்னு இந்த மனநிலையை வந்து சாதி மனநிலை என்பதுதான் என்னுடைய கருத்து. எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஒரு எடுத்துக்காட்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆணவ படுகொலைகள் நடக்கும் பொழுது உயிரை விடவும் சாதியையும் சமூகத்தையும் தான் அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது உயிர் வந்து ஒரு துச்சமாக தான் இருக்கும். அதனால தான் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் இறந்தாலுமே ஒரு பொதுமக்களிலிருந்து ஒரு கொந்தளிப்போ எதுவுமே வராது. என்ன காரணம்னு கேட்டால் போனது போச்சுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த மக்களுக்கு வந்து அந்த ஒரு உயிரினுடைய மதிப்பு தெரியுதுல, சாதியினுடைய மதிப்பு தெரியும் அளவுக்கு இந்த உயிரினுடைய மதிப்பு தெரியுதுல. அந்த உயிருடைய மதிப்பு தெரிஞ்சிருந்தாலே அந்த மதுரை மாநாட்டில் வெயில் வெப்பநிலை தாங்க முடியலன்னு சொல்லி கேள்வியாக கேட்டிருப்பாங்க, எங்க உயிருக்கு எங்களுக்கு மதிப்பு வேணும் அப்படின்னு சொல்லி. நம்மளுடைய உடலையோ நம்மளுடைய வாழ்வையோ நம்ம மதிக்காத பொழுது எப்படி ஒரு தலைவர் வந்து நம்மளை மதிப்பார்? அது இன்னொன்னு, ஓகே, இரங்கல் செய்தி தெரிவிக்கல, எதுவுமே பண்ணல. ஆனா அந்த இன்னோவா லைவா அந்த இன்னோவா கார் மீது கொடிக்கம்பம் சாய்ந்து, விஜயனுடைய கொடிக்கம்பம் சாய்ந்து உடஞ்சது, லைவா போட்டாங்க. மாநாட்டு திடனுள் இது வரைக்குமே அவங்க இன்னோவா வாங்கி கொடுத்தாங்களா, ரிப்பேர் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்களாமா அப்படின்னு செய்தி உலா வச்சு. ஆனா அது கூட இன்னும் வாங்கியே தெரில. அதை பத்தி இரங்கல் செய்தி கூட தெரிவிக்கல, அது மன்னிப்பும் தெரிவிக்கல. அது அதனால விஜய் வந்து அவர் ரசிகர்கள் எப்படி விஜயை பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு விஜய் ரசிகர்களை பார்க்கறது இல்லை என்பதுதான் உண்மை. இதனால வரைக்குமே அவர் நடிச்சிருக்கிறார், இத்தனை வருஷமா நடிச்சிருக்காரு. ஒரு 10 வருஷம் 20 வருஷம் இருக்குமா, 20 வருஷம், எனக்கு 44 வயசு ஆச்சு, 30 வருஷம் பக்கம் நடிச்சிருக்கிறார். இந்த 30 வருஷ காலகட்டத்தில் எத்தனை முறை அவர் ரசிகர்களை சந்திச்சிருப்பார்? ரசிகர்களை சந்திக்காதனால தான் ஒருத்தன் வரான்னு சொல்லி கேட்டால் அவனை ஒரு சினிமா தேட்டரில் சினிமா ஓட்டுற மாதிரி தான் எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. அவரை வந்து பார்க்குற நிறைய பேர் சொல்றாங்க, நாங்கள் வந்து அவர் முகத்தை பார்த்தா போதும், கை கொடுத்தா போதும். இது என்ன ஒரு உணர்வு? ஒரு ரசிகர் கூட்டத்தை உணர்வை வந்து சினிமா தேட்டரில் நடக்கக்கூடிய உறவுகளை கொண்டு போய் நீங்கள் தெருவுக்களை வச்சு அந்த உயிர்களுக்கு கூட மதிப்பு கொடுக்காம ஒரு ரசிகராக இருந்திருக்கீங்கன்னா என்னத்தான் எப்படிதான் இதை நடிக்க பார்க்கறது? இந்த கூட்டங்கள் வந்து எப்படி சேர்ந்ததுன்னு சொல்லி விஜயனுடைய ஒரு அரசியல் தான் இந்த கூட்டம் வந்தது. அவருடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா எத்தனை முறை ரசிகர்களை அவர் சந்திச்சிருப்பார் நேரடியாக. வருஷ வருஷம் இப்போ ஷாருக் கான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். ஷாருக் கான் என்ன பண்ணாருன்னா வருஷத்துக்கு ஒரு முறை ரசிகர்களை வந்து பார்ப்பார். அந்த மாதிரி ரசிகர்களை என்னைக்காவது பார்த்துக்கிறாரா? அப்புறம் இன்னும் கடைசியாக நான் அரசியல் பக்கம் போக விரும்பல. கடைசியாக ஒன்னே ஒன்று சொல்றேன். இப்போ வந்து 6 மாசத்துக்கு முன்னாடி மேடை மேடையாக சனிக்கிழமை சனிக்கிழமை போற விஜய் இதனால வரைக்குமே ஏன் அவருக்கு தெரியாதா? இத்தனை கோரிக்கைகள் வந்து திமுக கொடுத்துருக்கு, இது வரைக்குமே மௌனம் சாதிச்சதன் காரணம் என்ன, உள்நோக்கம் என்ன? இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம்னு கேட்டால், அந்த இறந்து போன ஒரு நீலகிரி மாவட்ட பையன், கோத்தகிரி பையனுக்காக அங்க இருக்கிற குன்னூர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த திவிக காரங்க தான் உறுதுணையா இருந்தாங்க. மதுரையில் இருந்தவங்களும் ஓரளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் தலைமையிலிருந்து விஜய்க்காக இறந்த ஒரு பையனுக்கு அவன் ஆன்மா நல்லா இருக்கோ இல்லையோ, அட்லீஸ்ட் அவன் இறந்ததுக்கு கூட இருக்கிற எங்களை மாதிரி ஒரு ஆட்களுக்கு வந்து ஓகே விஜய் வந்து ஒரு இரங்கல் செய்தியாக போட்டாருன்னு சொல்லி போட்டா கூட அந்த ஒரு மனநிறைவோட இருக்கும். அந்த ஒரு ஒரு மனநிறைவே இல்லாத ஒரு ஒரு சின்ன ஒரு இது ஒரு ரசிகர்களுக்கு ஒரு உதவியோ இல்லை ஒரு அனுதாபமோ இல்லை ஒரு பாசமோ இல்லாத ஒரு தலைவராக தான் விஜயை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகவே பொதுமக்களுக்கும் ரசிகர்களுக்கும் சொல்ல வேண்டியது என்னன்னா, விஜயை வந்து நடிகனா பாருங்க, நடிகனா மட்டும் பாருங்க. அரசியல் அவர் எப்போ பார்க்குறீங்கன்னா, அவர் உங்களை என்னைக்கு அரசியல் உங்களை வந்து ஒரு என்னோட தொண்டன், என்னோட ஆளு, உனக்கு ஒன்றுனா நான் வருவேன்னு சொல்ற ஒரு உணர்வு என்னைக்கு வருதோ அது வரைக்கும் தயவு செஞ்சு இவரை வந்து தலைவராக, அரசியல் தலைவராக ஏற்றுக்காதீங்க, இன்னமும் ரசிகர் கூட்டமாகவே இருந்துட்டு போங்க என்று சொல்லி அந்த நீலகிரி மாவட்டம் நடந்த அந்த நீலகிரி மாவட்டத்தில் நடந்த பையனுடைய சாவுக்கு நியாயம் கண்டிப்பாக வேணும். அந்த நியாயம் கிடைக்கிற வரையிலும் காணொளிகளும் போடப்படும். நன்றி. ஏதாவது பேசணும்னா ஏதாவது காமெண்ட் இருந்தால் காமெண்ட்டில் போடுங்க.